இந்துக்களுடைய கோயில்கள் வழிபாட்டு முறைகள் அவர்களுடைய உரிமைகள் அப்படின்னு சொன்னா பட்சமா தான் உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு என்ன கொடுத்திருக்கு திருப்பரங்குன்ற மலை மேல கார்த்திகை தீபத்தன்னைக்கு முருகனுக்கு கார்த்திகை தீபத்துக்கு அங்க வந்து மேல தீபம் ஏத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க இந்த நாடு ரொம்ப விசித்திரமா இருக்குதுங்க இங்கே எல்லா மதங்களும் சமமாக பார்க்கப்பட வேண்டும் எல்லா மதத்தவருக்கும் அவர்களுடைய வழிபாட்டு உரிமை உண்டு ஆனா கார்த்திக தீபத்துக்கு முருகனோட மலையில தீப ஏத்தருக்கும் இவ்வளவு பெரிய போராட்டம் இந்த நாட்டுல நடத்த வேண்டியதா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா இல்ல அவர்கள் அமைதியா இருந்தா கூட அவங்களை போய் இவங்க தூண்டி விடுவாங்க ஏனென்றால் அவர்களுக்கு இவர்கள் தான் பாதுகாவலர் மாதிரி ஒரு வேஷம் போடுறதுக்காக ஹிந்துக்களுடைய உரிமைகளை பறிபோகின்ற விதத்தில் தொடர்ச்சியாக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பரங்குன்ற முருகனுக்கு மலை மேல கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு கூட அரசாங்கம் அனுமதிக்கிறதுக்கு மனசு வரல நீதிமன்ற தீர்ப்பை ஏத்து உடனே மேல்முறையீடு என்ன திருப்பரங்குன்ற மலைங்கிறது வேற எங்கேயோ நாட்டுல இருக்கா நம்ம ஊர்ல இருக்கிற நம்ம முருகன் கோயில்ல கார்த்திகை தீபத்தை ஏத்துறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அரசாங்கம் வேண்டுமென்றே இப்போ மேல்முறையீடு போய் இந்த பிரச்சனையை சிக்கலாக்க பார்க்கிறது அதனால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதித்து அங்கு கார்த்திகை தீபம் நல்ல முறையிலே நடப்பதற்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அங்க தீபம் ஏற்றிட்டு தான் இருந்தோம் கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கான உத்தரவு வந்ததை அமுல்படுத்துகின்ற பணியினை செய்ய வேண்டுமே தவிர தமிழக அரசு இதில் மீண்டும் ஒரு சிக்கலை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு